Hi friends, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்ல இருந்து வர ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிவங்க மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹிந்தவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் நிறைவேற்றப்பட்டுள்ள முக்கிய பிரேரணை. பிரதமர் அலுவலகத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யும் சட்டமூலத்தை முடக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த பிரேரணை மீதான வாக்கெடுப்பு இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்டது. இதில் குறித்த பிரேரணை நூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பிரேரணைக்கு விஜயதாச ராஜபக்ஷ மற்றும் அத்துரலிய தேரர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். மேலும் ஐக்கிய தேசிய முன்னணி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி இதற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். இதேவேளை நாடாளுமன்ற அமர்வு நாளை முற்பகல் பத்து முப்பது மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலிருந்து வர்ற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.